எப்போதும் அழகாக இருக்க வேண்டுமா? அப்ப தினமும் காலையில் இதை செய்யுங்க. எப்பவும் அழகாக இருக்கிறவங்களுக்கு எல்லா இடங்களிலும் தனி மதிப்பு தான். நீங்களும் அழகாக சில வழிகளை பின்பற்றினாலே போதும். நீங்கள் தேவதை போல ஜொலிக்கலாம். தினமும் காலையில் சில செயல்களை செய்தால் மட்டுமே போதும். அவைகளை இப்போது பார்க்கலாம். காலையில் பல் தேய்த்து முடித்த பின் வெதுவெதுப்பான நீரில் சிறிது உப்பு சேர்த்து வாயை கொப்பளித்தால் ஈறுகள் மற்றும் பற்களின் வலிமையை அதிகரிக்கலாம். காலையில் எழுந்ததும் 2 டம்ளர் நீர் கண்டிப்பாக குடிக்க வேண்டும். இதன் மூலம் உடலில் உள்ள கழிவுகள் அகற்றப்பட்டு சருமம் அழகாகும். குறைந்தது 15 நிமிடமாவது உடற்பயிற்சி செய்ய வேண்டியது அவசியம். இதன் மூலம் ஹார்மோன்கள் நன்றாக தூண்டப்படும். காலையில் சாப்பிடக்கூடிய உணவானது சத்தானதாகவும் மற்ற இரு வேளைகளை காட்டிலும் அதிகமானதாகவும் இருக்க வேண்டும். புரோட்டீன் நிறைந்த உணவுகளை சாப்பிட்டால் மிகவும் நல்லது. காலையில் தேநீர், காபி குடிப்பதை நிறுத்திவிட்டு கிரீன் டீ குடிப்பது நல்லது. ஏனெனில் இதில் அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. எப்பொழுதும் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது சன்ஸ்கிரீன் லோஷனை பயன்படுத்துவதன் மூலம் புற ஊதாக்கதிர்கள் சருமத்தை பாதிக்காமல் பார்த்துக் கொள்ளலாம். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.